Kelvi பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் Pasumpon pandian. சார் வணக்கம்.
வணக்கம்.
தமிழ்நாடு முதலமைச்சர் mk stalin அவர்களுடைய அந்த delhi பயணம் வந்து தமிழ்நாட்டு அரசியலை தாண்டி இந்திய அளவில் வந்து தற்போது வந்து சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது. குறிப்பாக பார்த்தோம்னா எதிர்க்கட்சி தலைவராக கூடிய edappadi Palaniswami, நடிகர் vijay, நடிகர் seeman போன்ற நபர்கள்லாம் முதலமைச்சர் mk stalin அவர்கள் வந்து இடி பயத்தினால போயிட்டு மண்டிட்டார்ன்ற மாதிரியான ஒரு கருத்தை வச்சுட்டு வராங்க. சம்பவத்தை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
கொத்தடிமைகளின் கூடாரம்தான் edappadi Palaniswami. எப்பயுமே அட்டகத்தி வீரன் தான் vijay. சைமன் என்ற சிங்களவன் சீமானை பற்றி பேச வேண்டியதே இல்லை, ஊருக்கு உலகத்துக்கே தெரிஞ்ச விஷயம். திராவிட மாடலுடைய தளபதி ஸ்டாலின் அவர்கள் சிங்கக்குட்டி பெற்றெடுத்த இன்றைக்கு தமிழ்நாட்டுடைய தென்னாட்டுடைய திராவிடத்தின் சிங்கக்குட்டி தான் அவர். அவர் சும்மா சிலிர்த்தெழுந்துதான் delhi போனாரே தவிர edappadi Palaniswami மாதிரி முக்காடு போட்டு delhi விமான நிலையத்தில் அங்கே கூடிய விமான நிலையத்தில் கூடிய பத்திரிகையாளர்லாம் கண்டுபிடிச்சி, எப்பா edappadi Palaniswami முன்னாள் முதலமைச்சர் மாதிரி தெரியுது, ஐயா ஐயா edappadi ஐயான்னு கண்டுபிடிச்சி கூப்பிட்டு, ஐயா என்னை விடுங்கய்யா, நான் edappadi மாதிரி இருப்பேன், நான் இல்லைன்னு சொல்லி, அப்புறம் இல்லை இல்லை நீங்கள் தான் edappadi, உங்கள் மூஞ்சி தெரியுது, எதுக்கு என்ன விஷயமா வந்தீங்கய்யா? ஐயா நான் வந்து இங்கே ஒரு அலுவலகம் கட்டியிருக்கோமையா, அதை திறக்க வந்தோம்யா அப்படின்னு சொல்லிட்டு போய் அமித்ஷாவை பார்த்து காலில் விழுந்து, அமித்ஷா உட்கார் அப்படின்னு சொல்ற இடத்துல உட்காந்துக்கிட்டு, நான் கொடுக்குறதா அறிக்கை வீட்டில் வந்து அதிமுக கூட்டணி பாஜகவுடன் போயிட்டு வந்துருச்சு, கெட் அவுட் சரிங்கய்யா அப்படின்னா எங்கேயாவது ஸ்டாலின் வரலாறு இருக்கா? அவங்க வரலாறே அப்படி இருக்கா? ஓ வரலாறு அப்படித்தானே? நீ உன் நம்மளுடைய தலைவியா இருந்த புரட்சி அம்மாட்ட என்னைக்கா அப்படி நெஞ்சு நிமித்து இப்படி உட்காந்துருக்கியா? ஒரு பூங்குத்து கொடுத்த படம் ஒரு படம் காட்டு நிமிர்ந்த மணிக்கு சின்னம்மாவிட்ட நீ எப்படி ஊர்ந்து தவழ்ந்து போய் இருந்த? இன்னைக்கு சின்னம்மாவை பத்தி ஒரு வார்த்தை விமர்சனம் பண்ணு பார்ப்போம். நான் கட்சியில ஏன் சின்னம்மாவை சேர்க்க மாட்டேன் தைரியமா சொல்லு பார்ப்போம். சின்னம்மாவுக்கு நீ வந்து நான் கட்சியில சேர்க்க மாட்டேன், சின்னம்மா கட்சிக்கு துரோகம் பண்ணாங்கன்னு சொல்லு, துணிவு இருக்கா உனக்கு? இன்றைய தினம் கடந்த 3 நிதி ஆயோக் கூட்டத்தில் முதலமைச்சர் கலந்துக்கல. அது எதிர்ப்பு, எதிர்ப்பின் அடையாளம். தமிழ்நாட்டினுடைய எதிர்ப்பின் அடையாளம் தான் முட்டாப்பலா vijay சைமன். vijay சைமனும் பரிசோதனை குழந்தை தெரியுமில, ஆணும் பெண்ணுக்கும் பிறக்காம பரிசோதனை மூலமா ஒரு குழந்தை கொடுக்குறாங்கல்ல. இப்ப டியூப் பேபி. அது மாதிரி பாரதிய ஜனதா என்ற கட்சி பெற்றெடுத்த குழந்தை தான் தவெக விஜய் கட்சியும் seeman கட்சியும். நீங்க ரெண்டு அதை பத்தி பேச யோகிக்கிறது இல்லை. பாஜக கட்சி வளர்ப்பு பிள்ளை அடாப்டட் அடுத்ததான் இன்னைக்கு edappadi தலைமையிலான அதிமுக. நீங்க கொத்தடிமைகள் வந்து தளபதி ஸ்டாலினை பேசுறதுக்கு கொஞ்சமாவது நியாயம் வேணும்ல. எதுக்காக பயப்படக்கூடிய ஆளா? இன்னைக்கு கூட நம்முடைய இளைஞரணி செயலாளர் விளையாட்டுத்துறை அமைச்சர் மாண்புமிகு உதயநிதி பேசியிருக்காங்க, நாங்கள் ஈடியை கண்டும் பயப்பட மாட்டோம், மோடியை கண்டும் பயப்பட மாட்டோம்னு இருக்காரு. நம்முடைய தளபதியும் சொல்லியிருக்காரு, நான் வெள்ளை கொடியோடும் போகல, இப்போ modi இவரு நம்ம edappadi நீ வச்சிருக்கல காவி கொடி அதோடையும் நான் போகல, நாங்க கருப்பு சிவப்பு கொடி தாண்டா எப்பயும் அப்படின்னு தெளிவாக சொல்லியிருக்காரு. நிதி ஆயோக் கூட்டத்தில் போய் இது மாதிரி என்னைக்காவது ஒரு நாள் அவர் முதலமைச்சராக உட்கார்ந்து நிதி ஆயோக் கூட்டத்தில் 7 நிமிஷத்துல தமிழில் பேசிய முதலமைச்சர் நம்முடைய மாண்புமிகு ஸ்டாலின். அதுக்கு முதல் பாராட்டணும்டா. தமிழ்ல அழகா தெளிவா தமிழன் தமிழை பத்தி பேசுவேன் ஜெயமன் மூத்திரம் குடிக்கு பெயர் நான் வர்றேன் பின்னாடி. ஆனா நம்முடைய தளபதி ஸ்டாலின் 7 நிமிடத்துல தெளிவான உரை. என்ன உரை? நீங்க இந்தியாவை 2030க்குள்ள வல்லரசாக்கணும்னு நினைக்கிறீங்க, நிதியில பெரிய அளவுல வரணும்னு நினைக்கிறீங்க. அதாவது 2045இல் 30 ட்ரில்லியன் டாலர் பொருளாதார வளர்ச்சியை நோக்கி இந்தியா பயணிக்க திட்டமிட்டிருக்கீங்க. அதனுடைய எங்களுடைய பங்கு சொல்லணும்டா, ஒரு ஆண்மையுள்ள முதலமைச்சரா 4.5 ட்ரில்லியன் எங்க தமிழ்நாட்டுடைய பங்கு இருக்கும்டா. இது கொத்தடிமையா பண்ண பேச்சா? இது மானங்கட்ட பிள்ளைகளா? ஜோசப் விஜய், சைமன், இது என்னடா பேச்சு? 4.5 ட்ரில்லியன் எங்க பங்கு இருக்கும். தற்போது இந்தியாவில் வளர்ச்சியில் தமிழகத்துடைய பங்கு பொருளாதாரத்தில் 10%. எதிர்காலத்தில் தமிழ்நாட்டுடைய பங்கு 15% இருக்கும். அந்த அளவுக்கு உயர்த்தி காட்டுவோம். 8 வழிச்சாலையா செங்கல்பட்டு திண்டிவனம் சாலையை மாற்ற வேண்டும். கோவை மதுரை மெட்ரோ ரயில் திட்டத்துக்கு நிதி ஒதுக்க வேண்டும். நீங்க ஓரவஞ்சனையாக செயல்படக்கூடாது. திராவிட மாடல் அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்க வேண்டும் என்பதுதான் திராவிட மாடல் என்ற வார்த்தையை ஒன்றிய அரச niti aayog கூட்டத்தில் சொல்லுவாங்களே, சிங்கத்தின் குகைக்குள் சென்று சிங்கத்தின் பிடரியை உலுக்குதல், அதான் நம்முடைய தளபதி ஸ்டாலின். உழுக்குற மாதிரி ஒரு நாள் வாழ்நாள் என்னைக்காவது நீ முதலமைச்சரா இருந்து பேச வேணாம் edappadi, vijay, seeman, நீங்க 3 பேரும் ஒரு நாள் என்னைக்காவது modi எதிர்த்து இது மாதிரி ஒரு அறிக்கை கொடுத்துருப்பீங்களா? அவர் நேரடியாக modi யை நெத்திக்கு நேரா பேசுறார். தமிழ்நாட்டுக்கு நீங்க கல்வி வளர்ச்சி நிதியை கொடுக்கவில்லை, ஓரவஞ்சனை பண்றீங்க, தேசிய கல்விக் கொள்கை புதிய கல்விக் கொள்கை சேர்ந்தாதான் நிதி ஒதுக்குன்னு சொல்றது முறையற்றது, இது உங்களால் அறிக்கையே கொடுக்க முடியாது. ஆனா நேருக்கு நேரம் பேசினார். பேசிட்டு அவரும் சந்திரபாபு நாயுடு உட்கார்ந்த இடத்துக்கு modi வந்து அவங்கள சந்திச்சுட்டு போறாரு. தனியாக கூட 10 நிமிஷம் பேசணுன்றாரு. 10 நிமிஷம் பேசுனதும் எல்லா இதுலையும் வந்திருக்கு. அவரை 10 நிமிஷத்துல பேசி எங்களுக்கு தமிழ்நாட்டு கொடுக்க வேண்டிய நிதியை கொடுங்க, மறுக்காதீங்க அப்படின்ற விஷயத்தை எடுத்து பேசிட்டு வந்திருக்கிறாரு. edappadi பழனிசாமியுடைய மகன் ஒரு விமானம் வாங்குவதில் ஏற்பட்ட வெளிநாட்டு அந்நிய செலவாணி வழக்கில் மகனை உள்ள வைக்கவா, நாங்க சொல்ற இடத்துல நீட்ட இடத்துல கையெழுத்து போட்டு போறையான்னு கேட்டதுக்கு அமித்ஷாவுடைய காலில் விழுந்து அதிமுக என்ற கட்சியை டெல்லியில வெற்று பேப்பர்ல கையெழுத்து போட்டு வந்த கொத்தடிமை edappadi ஸ்டாலினை பார்த்து பேசுறதுக்கு யோக்கியது இல்லை, தகுதி இல்லை. வேற என்ன கூட்டணி? முதல்ல நான் டெல்லிக்கு தளபதி ஸ்டாலின் சொன்னார், நான் niti aayog கூட்டத்துக்கு போறேன், முதலமைச்சர் தமிழ்நாட்டுடைய வளர்ச்சி திட்டங்களுக்கு நிதி ஒதுக்க சொல்லி பேசுவேன், டைம் இருந்தா பேசுவேன், டைம் ஒதுக்காட்டி niti aayog கூட்டத்தில் பேசுவேன். niti aayog கூட்டத்தில் வெளிப்படைத்தன்மையா 7 நிமிஷம் பேசியிருக்காரு, 10 நிமிஷம் தனியா பேசியிருக்காரு. niti aayog கூட்டத்தில் பேசுன அந்த நம்ம தமிழ்நாட்டு தரவுடைய நிதியை பத்தி கேட்டு வந்திருக்காரு. இடி தான் modiக்கு ஆப்பு வச்சிருச்சு உச்ச நீதிமன்றம். அப்ப எதுக்கு நாங்க போய் modi காலில் விழுக வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட இயக்கம், கலைஞர், ஸ்டாலின் என்னைக்காவது ஒன்றிய அரசு எதுக்குல்ல அஞ்சினவங்களா? யாருக்கும் பயந்தவங்களா? ஜோசப் vijay யாரு? விழுப்புரத்துல படப்பிடிப்பில் இருக்கும்போது ஒன்றிய அரசுடைய வருமான வரித்துறை வந்து நண்பா ஏறு நண்பா தோலா அப்படின்னு ஒன்று ஏற்றி உட்கார வச்சு கூட்டு போய் துப்பாக்கியை காட்டினான்னு எதவோ காட்டினா நீ பார்க்காத பார்த்து மிரண்டு போயிட்ட. ஒன்றிய அரசுடைய வருமான வரித்துறை உங்ககிட்ட காட்டியது என்ன? காட்டக்கூடாததை காட்டினானா? நீ பார்க்க கூடாததை பார்த்தையா? அது எங்களுக்கு தெரியாது. ஆனா பார்த்தவுடைய விளைவு என்ன?
தவெகன்ற ஒரு குழந்தைய பாஜகவுடைய வளர்ப்பு குழந்தைய உருவாக்கி இருக்க. வேற என்ன உன் கட்சி தொடங்க நோக்கம் என்ன? உனக்கு தமிழ்நாட்டு அரசியலுக்கு என்ன சம்பந்தம்? நீலாம் வந்து ஸ்டாலின் வந்து பயந்தாருன்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு நாள் நீ ஜெயிலில் இருக்க முடியுமா உன்னால? இந்திரா காந்தியுடைய அவசர நிலை எதிர்த்து திருமணமாகி 3 மாதத்தில் 2 ஆண்டுகள் சிறை கூட்டணியில் இருந்தவரா ஸ்டாலின். ஏன்னா அட்டகத்தி சினிமா படத்துல கூட ஒரு அரை மணி நேரம் உன்னால சிறையில் இருக்கிற மாதிரி காட்சி கூட காட்ட முடியாது. நீ வந்து ஸ்டாலினை பார்த்து பேசுற, அதான் வேதனையா இருக்கு, கேவலமா இருக்கு. யார் யார் அரசியல் பேச முடியும்? அது ஒரு வீடியோ வந்து இதை கூட பத்திரிகையாளர் சந்தித்து திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் ஸ்டாலின் டெல்லிக்கு சென்று மோடியை சந்தித்து காலில் விழுந்தார் அப்படின்னு சொல்றது கூட பத்திரிகையாளர் சந்திக்கிறதுக்கு துணிவற்ற ஒரு கோழை விஜய். உன்னால பத்திரிகையாளர் சந்திக்க தடிக்க முடிஞ்சா? நீ எல்லாம் வந்து பேச வேண்டிய நீ யாருன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சுல. உன்னுடைய தினமலம் பத்திரிகை தினசரி ஒரு பக்கம் எழுதுறா, ஓ தலைப்பு செய்தி நீ 8 கால தலைப்பு போடுறா.
தலைப்புச் செய்தியாக வேற போடுறாங்க.
அப்ப நீ யாருக்கானவன்? நீ யாருக்காக வேலை பார்க்கிறவன்? தினமலம் பத்திரிகை ஒருத்தனை பாராட்டினா அவன் தமிழுக்கு விரோதியாக, திராவிடத்துக்கு விரோதியாக, தமிழ் மொழிக்கு விரோதியாக இருக்கிறவன தான் தினமலம் பத்திரிகை படம் 8 காலத்துல போடுவான். இன்னைக்கு எந்த பத்திரிகை? இன்னைக்கு தமிழ்நாட்டில் நான் காலையில் எழுந்திரிச்சா 10 பத்திரிகை படிக்கிறேன். இன்னைக்கு 10 பத்திரிகையில தினமலம் பத்திரிகை தான் 8 கால தலைப்பு பரிசை போட்டிருக்காங்க. அதுவும் நீ என்ன வீட்டுக்குள்ள உட்காந்துக்கிட்டு நடிகையோட உல்லாசமா வெளிநாட்டு சரக்கு அடிச்சுட்டு ஒரு வீடியோ போட்டிருக்க. இந்த வீடியோவை 8 கால தலைப்புல தினமலம் போட்டா நீ யாருக்கானவன்? நீ பார்ப்பானுக்கானவன், நீ ஒன்றிய அரசுக்கானவன், நீ சங்கிக்கானவன், நீ சனாதனத்துக்கு ஆதரவானவன், நீ தமிழுக்கு விரோதமானவன், தமிழ்நாட்டுக்கு விரோதமானவன், தமிழ் மொழிக்கு விரோதமானவன், தமிழ் கலாச்சாரம் பண்பாடு நாகரிகத்துக்கு எதிரானவன் தினமலம். அதற்கு ஆதரவா நீ செயல்படுற. இதை விட உனக்கு எடுத்துக்காட்டு சொல்ல முடியாது. அது மாதிரி சைமன், அவன் யாரு? அவன் சங்கியால் உப்பு பாருங்க. ஒரு விழாவில் நான் வந்து எங்கள் கல்லூரிக்கு எதிர்த்தாப்புல கல்லுக்கடை இருக்கும். காலையில் நான் வீட்டை விட்டு போனால் கல்லை குடிச்சிட்டு தான் பள்ளிக்கூடத்துக்கு போவேன், காலேஜுக்கு போவேன். காலேஜ்லேருந்து வெளியே வந்தோடனே கல்லை குடிச்சிட்டு தான் வருவேன்றான். இவன் ஒரு மனுஷன், செருப்பால் அடிக்க வேண்டியவன். இவன் வந்து பேசுறதுக்கு என்ன யோக்கியம் இருக்கு? மோடி அரசு சிறுபான்மை மக்களுக்கு எதிராக, நான் சிறுபான்மை மக்கள் ஆதரவான்னு சொல்லல, வக்பு திருத்த சட்டத்துக்கு எதிர்த்து நீ வந்து என்னடா பண்ணிருக்க? குடியுரிமை திருத்த சட்டத்துக்கு எதிர்த்து என்னடா பண்ணிருக்க? நீ ஒரு சங்கி. அவன் 4 வர்ணம் பேசுறான் சங்கி. நீ என்ன சொல்ற? குடிமக்கள் சொல்ற. எந்த குடி? கல்லு குடின்னு பேசுற. நீ ஒரு சாதியவாதி. நீ யாருக்காக போராடுற?
நீ ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்துக்கு போராடுறியா? நீ ஒரு சாதியவாதி. மீண்டும் சொல்றேன், இது பெரியார் மண் இல்லை.
நம்ம இன்னைக்கு கூட சீண்டி இருக்காருங்க சார், ரொம்ப நாள் கழிச்சு.
சரி, பெரியார் மண் இல்லை, அந்த மண்ணை எதுக்கு நீ பேசுற? என்ன சொல்றேன் கடைசிக்கு தெரியாம பெரியாரை புகழ்ந்துட்டேன். சரி, ஆத்தா கிட்ட பால் குடிச்சேன், தாய்ப்பால் குடிச்சு ஆத்தாட்ட தானே வளர்ந்தேன். வளர்ந்ததுக்கு பின்னாடி என்ன செய்யறேன்? இது வந்து தாய் வந்து பெண்ணே இல்லை. ஏன்? பல தகப்பனுக்கு பிறந்தவன் அவன், அதனால அவன் அப்படிதான் பேசுவான். எந்த தாயிடம் மார்பகத்தில் பால் குடித்து வளர்ந்தானோ தாய் கொடுத்த அந்த அந்த மார்பகத்தை அறுக்கிறவன், அது தப்பா பேசுறவன். தாய்கிட்ட பால் குடிக்கும் போது தாயின்னுவான், அப்புறம் நீ பெண்ணே இல்லைன்றவன். விஜயலட்சுமி கிட்ட இலங்கையில ஈழத்துல உச்சகட்ட போர் நடக்கும்போது மதுரையில உட்காந்து என்கிட்ட உச்சகட்ட போர் நடத்திக்கிட்டு இருந்தேன் விஜயலட்சுமி சொல்லியிருக்கு. ஆனா அந்த பெண்ணோட வாழ்ந்து 10 முறைக்கு மேல கருக்களிச்சுட்டு அந்த பெண்ணு மூத்திரத்தை குடிச்சுக்கிட்டு இப்ப என்ன சொல்ற, நீ பெண்ணே இல்லை, நீ நடத்த கட்டவன்றான். கையில் விழி என்னைக்கு சொல்ல போறான்னு தெரியல. நன்றிக்கு இலக்கணம் இல்லாதவன். எந்த பெண்ணிட்ட மார்பகத்துல பால் குடிச்சு வளர்ந்தானோ அந்த தாயவே பெண் இல்லைன்றவன் மானம் கெட்டவன். இன்னைக்கு பாக்குறோம்ல, விஜயலட்சுமி கிட்ட பல ஆண்டுகள் குடும்பம் நடத்தி, பல ஆண்டுகள் இந்த பெண்ணிட்ட நகையாட்டை போட்டு, பல ஆண்டுகள் இந்த பெண்ணுடைய உழைப்பை சுரண்டி, பல ஆண்டுகள் இந்த பெண்ணை சீரழிச்சிட்டு இலங்கையில உச்சகட்ட போர் நடக்கும்போது இவன் இங்க களியாட்டு விளையாட்டு ஈடுபட்ட ஒரு காம கொடூரன் இந்த கேடுகட்ட seeman. இவெல்லாம் ஸ்டாலினை பார்த்து அஞ்சாத சிங்கம். இன்னைக்கு திராவிட இயக்கத்துடைய தமிழர்களுடைய மரியாதையை டெல்லி ஏகாதிபத்தியம் யாரை கன்றா மிரளுண்டா, ஸ்டாலினை கண்டுதான் மிரளுது. சனாதனத்தை தெரு தெருவா கிழிக்கிறது இன்னைக்கு திராவிட இயக்கம் தான். சனாதனத்துடைய செக்கு செல்லாத ஊரு தமிழ்நாடு தான். இன்னைக்கு udhayanidhi stalin அவனை ஜெயிலுக்கு பார்க்காதாளா, இல்ல ஜெயிலுக்கு கண்டு பயப்படுறாளா? ஈடியை தான் நாங்க ஆப்பு வச்சுட்டோம்டா. ஒன்றிய அரசுடைய ஈடிக்கு டெல்லி உச்ச நீதிமன்றம் சரியான ஆப்பு வச்சிருக்கு. அதற்கு மீறி இந்த இடி என்ன, மோடி என்ன, எவ்வளவு பெரிய சர்வதிகாரத்தனம் வந்தாலும் அதை சந்திப்பதற்கு தமிழ்நாடும் ஸ்டாலினும் உதயநிதியும் தயாரா இருக்கிறாங்க. நாடும் அவருக்கு பின்னால் ஆர்வம் இருக்கு. வெட்டிப்பைய, வீணப்பைய, அட்டக்கத்தி பைய, மூத்திரத்தை குடிச்சு வளர்ந்தவன் தான் குடிச்சு வளர்ந்து அதுக்கும் நன்றி இல்லாதவன் தான் அந்த சைமன் seeman, edappadi Palaniswami. உண்டக எப்படி நன்றி கெட்டவனா சேர்றான் பாருங்க. அதாவது அம்மா 75 நாள் மருத்துவமனையில் இருக்கும்போது என்னைக்காவது அம்மாவை பார்க்கறதுக்கு ஒரு முயற்சியாவது பண்ணியிருப்பானா இந்த edappadi பழனிசாமி? அம்மா இறந்த 24 நேரத்தில் அம்மாவுடைய கல்லறை காய்முருக்கு முன்பால் எங்களுக்கு சின்னமா கிடைத்து விட்டார் என்று போன ஒரு மானங்கட்ட கூட்டம்.
ஆடு மாடு கூட அம்மா வளர்த்து அம்மா கொடுத்த ஆடு மாடு கூட அம்மான்னுகிட்டு இருக்கா இன்னைக்கு வரைக்கும். நீங்க 24 மணி நேரத்துல சின்னமாண்டு ஒண்ணு ஒரு கேடு கட்ட கூட்டம். அந்த சின்னமாட்டை ஊர்ந்து தவழ்ந்து போய் பதவி வாங்கிட்டு இன்னைக்கு அந்த சின்னமாகவே தூக்கி எறியக்கூடிய ஒரு மானங்கட்ட நன்றி கெட்ட கூட்டம் edappadi. நன்றி கெட்ட ஒரு அணியாகவும் தமிழ்நாட்டில் நன்றியும் விசுவாசமும் கொள்கையும் லட்சியம் இருக்கக்கூடிய ஒரு அணியாகவும் இருக்கும். போராட்டமே ரெண்டு தான். ஒன்று மானம் கெட்டவர்களுக்கு தமிழ்நாட்டில் ஒரு பக்கம், மானமுள்ள ஒரு பக்கம். மானமுள்ள நாமெல்லாம் திராவிட இயக்கத்துடைய தளபதி ஸ்டாலின் பின்னால் நிற்கிறான். மானம் கெட்டவன் எல்லாம் ஒன்றிய அரசு பாஜகவின் தலைமையில் நன்றி கெட்டவன் பாஜக காரன். அவன் இந்த நாட்டில் அழிக்கப்பட வேண்டிய சக்தி சனாதன சக்தி. அந்த சக்தியோட இந்த நன்றி கெட்ட கூட்டம் நிற்கிறான். யார் நல்லது என்பது 2026 தீர்ப்பளிக்கும். தமிழ்நாடு என்றைக்கும் நன்றிக்கு இலக்கணமான ஊர், தமிழ்நாடு என்றைக்கும் கொள்கைக்கு இலக்கணமான ஊர், தமிழ்நாடு என்றைக்கும் லட்சியத்தின் பாடி வீடு, தமிழ்நாடு என்றைக்கும் பெரியார் மண். பெரியார் மண் என்பதை 2026 நாட்டு மக்கள் தீர்ப்பை தெளிவாக வழங்குவார்கள்.
நன்றி சார்.
நன்றி.